வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். எல்லோரும் நம்ம நல்லா இருப்போம்னு நினைக்கிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு தருணம். ஏன்னா பூமி மாதா தன்னுடைய சுழற்சியை நான் ஸ்டாப்பாக சுற்றிக்கிட்டே இருக்கிறவங்க இல்லைங்களா? 24/7 அவங்களுடைய வேலையை பார்த்துட்டே இருக்கணும். அவங்க எப்படி நம்ம உடல் உறுப்புகள் அனைத்தும் ஒரு நிமிஷம் கூட, ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு செகண்ட் கூட இயங்காத நிலை, இயங்காத நிலை வந்தால் என்ன ஆகும்? ஹார்ட்டு ஒரு செகண்டோ 2 செகண்டோ இயங்காமல் அந்த இதய துடிப்பு நின்று போச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோன்னு சொல்கிறோம், தூங்குறோன்னு சொல்கிறோம். ஆனால் ஹார்ட் வந்து தூங்காது இல்லைங்களா? லங்ஸு தூங்காது, உடல் உறுப்புகள் உடல் அவயங்கள் எதுவுமே தூங்காது. அதே போல் பூமி மாதா அந்த பிரபஞ்சத்தில் எந்த நிகழ்ச்சியும் நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருக்கும், அந்த ஸ்டாப் இருக்காது. அதுக்குன்னு ஒரேடியாக அழிவு என்பது கிடையாது அப்படின்னா நம்ம கேலக்சிக்கு உண்டு, பூமி மாதாவுக்கு உண்டு, சூரியன், நம்ம சூரியன், நம்மளுடைய சூரியனுக்கு, அதாவது பூமி மாதா சுற்றி வரக்கூடிய சூரியனுக்கும் உண்டு, சூரியன் வந்து சுற்றி வரக்கூடிய தாய் சூரியனுக்கும் உண்டு. அது கேலக்சியை சொல்கிறேன். கேலக்சியோட மையப்பகுதியாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதின்னு வச்சுக்கலாம், இல்லை ஆதி அனாதி, இல்லை கருந்துளை, பிளாக் ஹோல், அதை எப்படினாலும் வச்சுக்கலாம். அதை தான் சுற்றி வந்துட்டுருக்கு நம்ம மில்கி வே கேலக்சி. ஆனால் எப்போ தோன்றினாங்களோ அந்த க்ஷணத்தில் இருந்து இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஓடுறோம் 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 ஓடுறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம். எதுக்கு ஓடுறோம்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாது, நமக்கும் தெரியாது. நிறைய பேர்த்துக்கு இல்லை, எல்லாருக்குமே தெரியாது. ஆனால் ஞானிகளுக்கு தெரியும். ஞானிகள், அவதார புருஷர்கள், சித்தர் பெருமானார்கள், அவங்களுக்கு மட்டும் தெரியும். அதனால தான் அவங்க வந்து இந்த அட்டாச்மெண்ட்லலாம் இருக்க மாட்டாங்க. அட்டாச்மெண்ட்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் வேடிக்கையாக பார்த்து வேடிக்கையாக ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு அவங்களுக்கெல்லாம் வேடிக்கையாக தான் இருக்கும். அதான் தேர்ட் டைமென்ஷனுக்கும் பியாண்ட் the third டைமென்ஷனுக்கும் உள்ள நிகழ்வுகள். இப்போ அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம எல்லோருமே இருக்கிறோம். அதே எனக்கு ஒரு சின்ன தாட் வந்துச்சு. எப்போவுமே சில தாட்டு வரும் போகும். அந்த தாட்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா என்னுடைய தாட்டு எதுவும் கிடையாது.
என்னுடைய தாட்டாக இருந்தால் எமோஷனல் தாட்டாக தான் இருக்கும். Emotional start due to our karmas. நம்ம ஜெனட்டிக் சென்டரில் பதிஞ்ச கர்மாவோட தாட்டு தான் வரும். அதாவது சஞ்சிதா, either it could be a Sanchita or நம்மளுடைய பிராரப்தா அந்த கர்மாவாக இருக்கலாம். அப்போ இந்த karma வந்ததுன்னா அந்த தாட் நமக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரியும் இல்லைங்களா, இது நம்மளுடைய தாட்டு அப்படின்ட்டு. அதாவது இந்த பாடியில் இருக்கக்கூடிய, பாடியைக்கு உள்ள அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா என்கின்ற ஜீவாத்மா, அதை சுற்றி இருக்கக்கூடிய அதில் எல்லாம் பதிஞ்சு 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 ஒரு அசடுகள் மாதிரி. அதாவது இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம பால் பாத்திரம்னு வச்சுக்கலாம். பால் பாத்திரம் ரொம்ப கரிஞ்சி போச்சுன்னா, தீஞ்சு போச்சுன்னா ஒரு மாதிரி நிறைய அந்த கறி மாதிரி ஒட்டிக்கும் பால் பாத்திரத்தில். அதை போட்டு தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சி அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். அந்த ஸ்டெயினாக அந்த கரைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கரையை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த கரை வந்து இந்த ஆன்மாவை சுற்றி பதிஞ்சிருக்கும். கரைகள் அப்படின்னு சொல்கிறத விட அது பதிவுகள்னு சொல்லிக்கலாம், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். அந்த பதிவுகளை தான் நம்ம சஞ்சிதா karma, டிஎன்ஏ, அந்த டிஎன்ஏல பதிந்த ஒரு தோற்றம், அந்த ஸ்டெயின் அது இருக்கும் இல்லைங்களா, அந்த கரை இருக்கும்ல, அந்த கரை மாதிரி நம்மளுடைய ஆன்மாவை சுற்றி, அதாவது பரமாத்மா என்கின்ற ஜீவாத்மா, அந்த ஜீவாத்மாவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கரைகளோட தாட்டு, அது அதில் இருக்கக்கூடிய கரைகளில் இந்த ஆன்மா சுழற்சியின் தன்மை மூலமாக சுழன்று வரும்பொழுது அதில் ஏற்படக்கூடிய அந்த அலை இயக்கம் நம்ம அடிக்கடி நிறைய சொல்லுவோம். ஏன்னா இது திரும்ப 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 நம்ம கற்றுக்கணும், அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு புரியுதோ இல்லையோ நம்ம ஆன்மாவுக்கு புரியணும். நமக்குள்ளே இருந்து ஏக்கிக்கிட்டு நம்மளை போட்டு படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த உணர்வு நிலையை உற்பத்தி பண்ணி அந்த உணர்ச்சி மிக்க தருணங்களை மனதின் மூலமாக வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஆன்மாவுக்கு புரியணும்ல. ஆனால் ஆன்மாவுக்கு புரியும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆன்மா அது பியூராக தான் இருக்குது, ரொம்ப பியூர். அது இறைவனுடைய அவதாரம்ல, இறைவனுடைய ஒரு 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 அந்த என்ன சொல்கிறது, ஸ்பில் அவுட், அந்த தீர்த்தம் மாதிரி. இப்போ தீர்த்தம் வந்து அங்கேருந்து கோயில் கருவறையிலேருந்து உள்ளேருந்து புரோகிதர்கள் இல்லை இந்த யாகங்கள்லாம் முடிச்சுட்டு அப்படி தெளிப்பாங்க, ஒரு மாவிலையை வச்சு தெளிப்பாங்க இல்லைங்களா. அப்போ இதெல்லாம் அந்த ட்ராப் ட்ராப்பாக நம்ம மேலே வந்து விழும். அதை விட நுண்ணிய நிலை. அதே மாதிரி ஒரு நிலைப்பாடு, அது வந்து ரொம்ப பியூராக இருக்கும். அதை சுற்றி இருக்கக்கூடிய சுவடுகள், அதாவது வடுக்கள் இல்லைன்னா அந்த பதிவுகள், இம்ப்ரின்ட்ஸ், அதுதான் நம்ம சஞ்சிதா பிராராத்தா அப்படின்னு சொல்லி ஒரு புரிவதற்காக அதை நம்ம முன்னோர்கள், அதை பெருமானார்கள் நமக்கு அதை சஞ்சிதா பிராராப்தான்னு சொல்லியிருக்காங்க.